அனைவருக்கும் வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம் என்று சொன்னவன் கர்ணன். முன்னொரு நாளில் அந்தணரால் கொடுக்கப்பட்ட சாபத்தால் போர் தருவாயில் கர்ணனின் தேர் சகதியில் சிக்கிக் கொள்கிறது. பரசுராமரின் சாபத்தால் முக்கியமான தருணத்தில் அஸ்திரத்திற்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகிறது. கர்ணன் உடல் மீது அர்ஜுனனின் அம்புகள் தைத்தது. ஆனாலும் உயிர் பிரியவில்லை. பின்னர் கிருஷ்ண பகவான் அந்தணர் வேடத்தில் கர்ணன் முன் தோன்றி தான் மலைகளில் தவம் பூண்டிருப்பதாகவும் கர்ணனின் கொடை குறித்து அறிந்ததால் கர்ணனிடம் யாசகம் பெற வேண்டி வந்ததாக உரைக்கிறார். யாசகம் கேட்டு வந்திருப்பது அந்தணர் அல்ல, கிருஷ்ணர்தான் என்றுணர்ந்த கர்ணன், என்னிடம் இல்லாததை கேட்டு என்னை இல்லை என்று சொல்ல வைத்து விடாதே என்று அந்தணர் வேடம் பூண்ட கிருஷ்ண பரமாத்மாவை பணிகிறான். கிருஷ்ணரும் நீர் செய்த புண்ணியத்தை கொடுப்பாயா என்று வினவுகிறார். அதற்கு கர்ணன், நான் செய்த செய்யும் செய்ய போகும் புண்ணியம் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று இதயத்தில் தைத்த அம்பை எடுத்து தனது குருதியின் வாயிலாக தர்மம் செய்கிறான். அந்த சமயத்தில் கிருஷ்ணரை பார்த்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறுகிறான். யாசகத்தை பெற்றுக்கொண்டு தனது விஸ்வரூபத்தை கர்ணனுக்கு காட்டுகிறார் கிருஷ்ண பரமாத்மா. கர்ணன் பரவச நிலையடைந்து எனக்கு முக்தி வேண்டும், அப்படி முக்தி இல்லை என்றால் வரும் பிறப்புகளிலும் இல்லை என்று சொல்லா இதயம் வேண்டும் என்று வரம் கேட்கிறான். இங்கே யாசகம் கொடுக்கும்போது கிருஷ்ணரின் கை தாழ்கிறது, கர்ணனின் கை உயர்கிறது. கர்ணனுக்கு ஒரு ஆசையுண்டு. அது யாதெனில், எல்லோருக்கும் யாசகம் செய்தாயிற்று, கிருஷ்ண பகவானுக்கு மட்டும் யாசகம் செய்யவில்லை என்பதுதான். அதுவும் இங்கே நிறைவேறுகிறது. பகவான் கிருஷ்ணன் தன் பக்தனுக்காக இங்கே தன்னை தாழ்த்தி கொள்கிறார். நாமும் பக்தியுடன் பகவானிடம் வேண்டினால் கண்டிப்பாக நமது காலத்திற்குள் அதனை நமக்கு தந்து அருளுவான். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.